நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதிகப்படியான கறவைத்திறனில் நல்ல தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல வளர்ப்பில் மடி செட்டு சும்மா பக்காவாக இருக்குதுங்க. முன்னையும் பின்னையும் சரியான மடி செட்டு, நல்ல காம்போலத்தோட காம்போலம் பாருங்கள், சும்மா அச்சில் ஊற்றுன மாதிரி 4 காம்பும் அவ்வளோ ஒரு சீராக நல்லா கேப் விட்டு நல்லா நீளத்தில் நல்லா பஞ்சு காம்பு, ரோஸ் காம்புங்க. நல்லா இளம் மடி செட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குதுங்க. 6 பல் மாடுங்க. இரண்டாவது ஈத்து இப்போது வந்து சினையாக இருக்குது. நல்ல மடித்தார நல்ல மடி செட்டில் இருக்குது. தலைச்சம் ஈத்துலேயே இந்த கிடாரி 2 வேளைக்கும் சேர்த்து 13 லிட்டர் கறவை வந்து கறந்த மாடுங்க. இன்னும் மடி தோல் லூஸ்லாம் நான் ஃபுல்லாக இருக்குது. கன்று போட இன்னும் கூட ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும். ஆனால் அருமையாக வந்து இப்போவே நடக்க முடியாத அளவுக்கு மடி வச்சுருக்கு. செம்மையான மடி செட்டு. கண்டிப்பாக இந்த ரெண்டாவது ஈத்தில் ஒரு 15 லிட்டருக்கு குறையில்லாத தாராளமாக வந்து கறவை வந்து கறக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. ராஜா சுழி கரெக்டாக பாருங்கள். நடு முதுகில் கரெக்டாக இருக்குது. நெத்தியில் சுழியே கிடையாது. பாருங்கள், எல்லாமே வந்து கை வச்சு காமிச்சிருக்கு. மாட்டோட உயரம் முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக காமிச்சிருக்குங்க. ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப் மாடுங்கிறதுனால வெயில் மழைன்னு சொல்லி எல்லா ஒரு கிளைமேட்டுமே வந்து அடாப்ட் பண்ணிக்கும். அதே போல் மடி செட்டு பாருங்கள். இந்த மடி செட்டுக்கு ஒரு சிலர் வந்து 20 லிட்டர் கறக்கும், 22 லிட்டர் கறக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சொன்னால் தான் நம்புறீங்க வாங்குறவங்களும். நம்ம வந்து ஒரு 15 லிட்டர் கறவை சொல்கிறோம் அப்படின்னாக்கா நம்புறதில்ல. உண்மையை சொன்னால் காலமில்லைங்கிற மாதிரி தாங்க. நம்ம சொல்கிறது ஒரு 15 லிட்டர் கறவை தான் சொல்லி கொடுக்குறோம். நல்ல காம்போலத்தோட மடி செட்டோட சூப்பரான மாடுங்க. 6 பல், ரெண்டாவது ஈத்து, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க 59,000 மட்டுமே விலை சொல்லியிருக்குதுங்க. 59,000 என்ற விலையிலிருந்து கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஆனால் இதே மாட்டை 20 லிட்டர் 22 லிட்டர் கறவைன்னு சொல்லி 72,000, 73,000, 69,000 இந்த மாதிரி விலை சொல்லி கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் விற்கிறாங்க. நம்ம அப்படி சொல்லலை, வெறும் 59,000 மட்டும்தான் சொல்லியிருக்கு. நல்ல மடிசெட்டுடைய மாடு. கண்டிப்பாக 15 லிட்டர் குறையில்லாத தாராளமாக கறக்கும். இன்னும் வந்து மடி ஃபுல்லாக எடுத்து தாங்க வந்து கன்று போடும். கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது. ஃபுல்லான மடி செட்டு பண்ணும். தலைச்சயத்திலே 13 லிட்டர் கறவை கறந்த மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணத்துக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. பாருங்கள், மேய்ச்சல் முறை எல்லாமே வந்து பாருங்கள். வில்லேஜ் சைடில் இருந்து நம்ம மேய்ச்சல்லேருந்து வாங்கக்கூடிய மாடுங்க அப்படிங்கிறதுனால தீனி தண்ணிக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வர்றது கிடையாதுங்க. நல்லா தெளிவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. விலை வந்து கண்டிப்பாக அனுசரிப்பு பண்ணி வாங்கிக்கலாம். 59,000 மட்டுமே சொல்லியிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.